மனிதர்களோடு பழகும்போது சில புத்திசாலிகள் ரொம்பவே அழகாக தங்களோட பேச்சாலும் செயலாலும் மற்றவங்களை வசீகரிப்பதை பார்த்துருப்போம். அது ஏதோ மந்திரம் இல்லைங்க, மனுஷ மனசோட இயல்பு புரிஞ்சுக்கிட்டு அவங்க பண்ற சில சின்ன சின்ன விஷயங்கள் தான். அது என்னென்ன அப்படிங்கிறத இந்த பதிவில் நாம் தெரிஞ்சுக்கலாம். ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to Thaenmittai YouTube channel. புத்திசாலிகள் மற்றவர்களை கவர பயன்படுத்தும் ஆறு தந்திரங்கள் அது என்னென்ன அப்படிங்கிறத இந்த பதிவில் நாம் தெரிஞ்சுக்கலாம். இந்த சாமர்த்தியசாலிகள் முதலில் யார்கிட்ட பேசினாலும் அவங்க கண்ணை பார்த்து பேசுவாங்க. இது ஒருத்தருக்கு மரியாதை கொடுக்குற மாதிரி, அவங்க சொல்றத உண்மையா கேட்குற மாதிரி அவங்களுக்கு ஒரு நம்பிக்கையை ஏற்படுத்தும். அடுத்து அவங்க மற்றவங்க சொல்றத பொறுமையா கேட்பாங்க. அவங்க பேசும்போதே குறுக்க பேசாம முழுசா கேட்டுட்டு அப்புறமா அவங்க கருத்தை சொல்வாங்க. இது மற்றவங்க பேச ஒரு சுதந்திரத்தை கொடுக்கும், ஒரு நெருக்கத்தை உருவாக்கும். அப்புறம் இவங்க பேசும்போது மற்றவங்க பேச்சிலேயோ உடல் மொழியிலேயோ ஒரு சின்ன பிரதிபலிப்பை செய்வாங்க. அதாவது அவங்க சிரிச்சா இவங்களும் சிரிப்பாங்க, கை அசைச்சா இவங்களும் கை அசைப்பாங்க. இது மற்றவங்களுக்கு ஒரு பாதுகாப்பு உணர்வை கொடுத்து இவங்களை ஒரு நண்பனா நினைக்க வைக்கும். அதோட ஒருத்தரோட சாதனைகளை பாராட்டுறதுல இவங்க சாமர்த்தியசாலிகளா இருப்பாங்க. சின்ன சின்ன வெற்றிகளை கூட மனதார பாராட்டுவாங்க. இது மற்றவங்களுக்கு ஒரு நல்ல உணர்வை கொடுத்து அவங்க மேல ஒரு நல்ல அபிப்பிராயத்தை ஏற்படுத்தும். சில சமயம் இவங்க மற்றவங்களோட ஆசைகள் தேவைகளை யூகிச்சு பேசி அவங்களுக்கே தெரியாம அவங்க மனசுல இடம் பிடிப்பாங்க. உதாரணத்துக்கு ஒருத்தர் தன்னம்பிக்கை இல்லாதவரா இருந்தா அவங்களுக்கு உந்துதல் கொடுக்கிற மாதிரி பேசி அவங்க மனசுல ஒரு விதையை விதைப்பாங்க. அதே மாதிரி இவங்க பேசும்போது ரொம்ப உணர்ச்சி வசப்படாம நிதானமா நம்பிக்கையோட பேசுவாங்க. இந்த நிதானம் அவங்க சொல்ற விஷயங்களுக்கு ஒரு நம்பகத்தன்மையை கொடுக்கும். சாமர்த்தியசாலிகள் எப்போதுமே ஒரு நேர்மறையான அணுகுமுறையோட இருப்பாங்க. சூழ்நிலை எப்படி இருந்தாலும் ஒரு நம்பிக்கையான முகத்தோட புன்னகையோட பேசுவாங்க. இந்த நேர்மறை சக்தி மற்றவங்களுக்கும் பரவி அவங்கள இவங்க பக்கமா ஈர்க்கும். என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த டிப்ஸ் உங்கள் எல்லாருக்கும் ரொம்பவே மோட்டிவேஷ்னலாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த டிப்ஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நீங்கள் நம்பினா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.